நம்ம லாஸ்ட் செஷன்ல படிச்ச அதே மாதிரி ஒரு கேள்வி தான் பார்ப்போம். 700 ரூபாய் உற்பத்தி செய்யப்பட்ட சப்பாத்து 40% லாபம் பெறுமாறு விற்கப்பட்டதாகவே லாப சதவீதம் சம்பந்தப்பட்ட சமன்பாடு தான் இங்க நமக்கு தேவை. லாப சதவீதம் சமன் ஆரம்ப விலையின் மேல் லாபம், ஆரம்ப விலையின் மேல் லாபம் தர 100. பிரதியிட்டு லாபத்தை கண்டுபிடிக்க போறோம். லாப சதவீதம் 40, லாபம் தான் கண்டுபிடிக்க போறோம். ஆரம்ப விலை வந்து 700 தர 100. ஓகே, சுருக்கக்கூடிய பெருமானங்களை சுருக்கிடுவோம். இந்த பூஜ்ஜியங்களை சுருக்கிட்டோம்னா லாபத்தை 7ஆல் வகுக்கும் போது நமக்கு 40 அப்படின்ற பெருமானம் கிடைக்கும். ஆகவே லாபம் கண்டுபிடிக்க வகுக்கப்பட்டிருக்க 7 எதிர்பக்கமாக கொண்டு போய் பெருக்கப்படும். 40 தர 7 சமன் லாபம். ஆகவே லாபம் 280 ரூபாய். விற்பனை விலை கண்டுபிடிக்க ஆரம்ப விலையுடன், ஆரம்ப விலை 700 ரூபாயா இருக்கு, அதனுடன் லாபத்தை சேர்த்து தான் அந்த வியாபாரி அந்த பொருளை விற்பனை செய்ய போகிறார். ஆகவே விற்பனை விலை 980 ரூபாய் அப்படின்னு கண்டுபிடிக்கும். லாப சதவீதம் 30. லாபம் கண்டுபிடிப்போம். ஆரம்ப விலை வந்து 55,000 தர 100. சுருக்கலாம். இந்த பூஜ்ஜியங்களை சுருக்குனதுக்கு அப்புறமா லாபத்தை 550ஆல் வகுக்கும் போது 30. ஆகவே லாபம் கண்டுபிடிக்க 30ஐ 550ஆல் பெருக்க வேண்டும். பெருக்கும் போது லாபம் கிடைக்கும். பெருக்கி எடுத்தோம்னா இதற்குரிய விடை 16,500 ரூபாய். 16,500 ரூபாய் தான் லாபமாக இருக்கும். அதற்கடுத்து விற்பனை விலை, ஆரம்பத்தில் அவர் கொள்வனவு செய்த விலை சரியா 55,000. அதனுடன் இந்த லாபத்தினுடைய பெருமானம் எவ்வளவு? 16,500. இதனையும் சேர்த்துதான் அந்த வியாபாரி அந்த கணினியை விற்பனை செய்ய போகிறார். ஆகவே அதனுடைய விலை வந்து பார்ப்போம். 0 0 5 7 71,500 ரூபாய்க்கு இறுதியாக அந்த கணினி விற்பனை செய்யப்படும்.